நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுல பார்த்தோம்னா நம்ம டெக் சிற்பி யூடியூப் சேனல்ல ஒரு ஆஃபர் கொடுக்க போறோம். என்ன ஆஃபர்னா, TRUEVIEW பிராண்டில் நிறைய மாடல் சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. அந்த சக்ஸஸாக போயிட்டு இருக்க மாடல்களில் இந்த ஃபோர் ஜி புல்லட் கேமராவும் ஒன்று ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா வந்துட்டு இந்த TRUEVIEW brand வந்ததுலேருந்து இந்த ஃபோர் ஜி புல்லட் கேமரா ரொம்ப ரொம்ப சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. இதில் ஃபெயிலியருங்கிறதே கிடையாது. ஏன்னு பார்த்தோம்னா அவ்வளோக்கும் சேல் ஆகுது. சர்வீஸ் எனக்கு தெரிஞ்சு பெருசாக எதுவும் வந்ததே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு சக்ஸஸாக போயிட்டு இருக்குது. நல்ல குவாலிட்டியான கேமராவும் கூட. இந்த கேமரா பார்த்தோம்னா இந்த கேமரா ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் இந்த ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு சொல்கிறேன். இந்த கேமரா ஸ்பெசிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த கேமரா ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஒரு த்ரீ மெகா பிக்சல் கொண்ட கேமரா. அதாவது TRUEVIEW பிராண்டில் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது த்ரீ மெகா பிக்சல் கேமரா start பண்ணாங்க. அதில் இந்த கேமரா ஒன்று. இது வந்து த்ரீ மெகா பிக்சல் கொண்ட கேமரா. அதே மாதிரி பார்த்தோம்னா இது ஒரு ஃபோர் ஜி கேமரா. அதே மாதிரி இந்த கேமரா ஒரு புல்லட் கேமரா. இந்த கேமராவை நம்ம தாராளமாக அவுடோரில் பயன்படுத்தலாம். அவுடோரில் பயன்படுத்தும் போது மழைக்கும் டஸ்ட்டுக்கும் பயமே கிடையாது. தாராளமாக அவுடோரில் பயன்படுத்த முடியும். அடுத்தது இந்த கேமராவில் ரெண்டு விதமான லைட்டிங் மூட் இருக்குது. ஒன்று கலர் மூட் இருக்குது, இன்னொன்று ஐஆர் மூட் இருக்குது. ஐஆர் மூடுங்கிறது கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே பார்த்தோம்னா கலர் மூடுங்கிறது இருபது மீட்டர் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவில் இன்பில்டு மைக் இருக்குது. இந்த இன்பில்டு மைக் இருக்க மூலியமாக பார்த்தோம்னா நம்ம ஆடியோடைய ரெக்கார்டிங் ஆகும். நம்ம பிளேபேக் பார்க்கும்போதும் இந்த ஆடியோட கேட்க முடியும். இந்த ஃபியூச்சரும் இந்த கேமராவில் இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னா இதில் இன்பில்டு மைக் இருக்குன்னு சொன்னாலே அதே மாதிரி இன்பில்டு ஸ்பீக்கரும் இருக்குது. இன்பில்டு மைக்கும் இன்பில்டு ஸ்பீக்கரும் எதற்காகன்னு பார்த்தோம்னா நம்ம டூ வே ஆடியோ கம்யூனிகேஷனுக்கும் சப்போர்ட் பண்ணும். நம்ம வெளியே இருந்து கூட நம்ம கம்யூனிகேட் பண்ணுறதுக்கும் இந்த இன்பில்டு ஸ்பீக்கரும் மைக்கும் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவில் இன்டெலிஜென்ட் டிடெக்ஷன் இருக்குது. இந்த இன்டெலிஜென்ட் டிடெக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஹியூமன் நடக்கும் போது மட்டும் ரெக்கார்டிங் ஆகும். அதே மாதிரி பார்த்தோம்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவில் நீங்க அதிகபட்சம் இருநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி வரைக்கும் மெமரி கார்டு பயன்படுத்த முடியும். அதே சமயத்தில் இந்த கேமராவுக்கு கிளவுட் ஸ்டோரேஜ் அவைலபிள் இருக்குது. நீங்க தேவைப்பட்டா அதையும் பயன்படுத்திக்க முடியும். அடுத்தது பார்த்தோம்னா இந்த கேமராவை நம்ம மொபைலில் யூஸ் பண்றதுக்கான ஆண்ட்ராய்டு போனுக்கும் அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது. அதே மாதிரி ஐபோனுக்கும் அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது. தேவைப்பட்டா உங்க டெஸ்க்டாப்புக்கும் சாஃப்ட்வேர் அவைலபிள் இருக்குது. இந்த கேமராவில் இருக்கிற முக்கியமான ஃபியூச்சர்ஸ் இதுதான். அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டுக்கான ஆஃபர் பிரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய் அப்படிங்கிற ஆஃபர் பிரைஸ் அது. அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணதுலேருந்து அதிகபட்சம் டூ டேஸ்ல டெலிவரி ஆகிடும். அதே மாதிரி இந்த கேமராவுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. இந்த கேமராவை நீங்கள் புக் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பை லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்கள் techsirpi டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்லையும் நீங்கள் போய் புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த கேமராவில் வாரண்டி கிளைம் பண்ணுறது உங்களுக்கு எளிதாக இருக்கும். எப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்னா எனக்கு அனுப்பி விடுங்க. எனக்கு அனுப்பிவிட்ட பிறகு பிராண்டில் நான் வாரண்டி கிளைம் பண்ணி உங்களை அனுப்பிச்சி விடுவேன். இதுதான் விஷயம். ஓகே, இப்போதைக்கு இந்த கேமரா பற்றி ஃபுல்லாக சொல்லிருப்பேன் நினைக்கிறேன். ஏதாவது இந்த கேமரா பற்றி சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அது ஒரு கூடிய சீக்கிரம் வீடியோவை கொண்டு வரேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த கேமராவோட ஆஃபர் ப்ரைஸ்ங்கிறத பார்த்துருப்போம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது மாதிரி கேமரா யாருக்காவது வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு புது ஆஃபரோட உங்களை சந்திக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.